ருஹுணு பல்கலைக்கழகத்தில் மோதல், இருபத்தொரு மாணவர்களுக்கும் விளக்கமறியல். காலநிலை மாற்றத்தால் நூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகள் சேதம். அனர்த்த முகாமைத்துவ நிலையம். நிறம் மாறப்போகும் இலங்கை நாடாளுமன்றம். ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் தெரிவு. சரியாக நடக்காவிட்டால் அழிக்கப்படுவார்கள். ஹமாஸ் அமைப்பினருக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் புதிய தலைவர் நியமனம். ருஹுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தில் ஏற்பட்ட மோதலில் நேற்று கைது செய்யப்பட்ட இருபத்தொரு மாணவர்களும் மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். மாத்தறை பிரதான நீதவான் சத்துரய திசாநாயக்க இன்று இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இலங்கை முழுவதும் நிலவும் வானிலை மாற்றம் காரணமாக மொத்தமாக நூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. களுத்துறை தொடங்கொட பகுதியில் ஒரு வீடும் மேலும் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல வீடுகள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூறுக்கும் அதிகமானோர் வெள்ளம், கனமழை மற்றும் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குருநாகல், அனுராதபுரம், காலி, பதுளை, களுத்துறை, கேகாலை மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமேற்கு, தெற்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என்று சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளார்கள். மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாளை இளஞ்சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறம் கலந்த ஆடைகளை அணிந்து சபை நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கு தீர்மானித்துள்ளார்கள். குறித்த தீர்மானத்துக்கு சபாநாயகர் இன்று அனுமதி வழங்கியுள்ளார். உலகளாவிய மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை அடையாளப்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணிய வேண்டிய சின்னத்தை பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் தயாரித்துள்ளதாகவும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவை வழங்கப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ஜப்பானில் முதல் பெண் பிரதமராக சனே தகாய்ச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடும் போட்டிக்கு மத்தியில் செய்தி வாசிப்பாளராக இருந்து அரசியல்வாதியாக மாறி அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் பணியாற்றிய சனே டகாய்ச்சி ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைமை பதவியை வென்றுள்ளார். தன்னோடு போட்டியிட்ட நான்கு வேட்பாளர்களையும் தோற்கடித்து இந்த பதவியை வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையிலான போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. இந்த அமைதி ஒப்பந்தமானது கடந்த பதிமூன்றாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எகிப்து ஜனாதிபதி அல் சிசி தலைமையில் நடைபெற்ற காசா அமைதி உச்சி மாநாட்டில் கையெழுத்தானது. ஒப்பந்தம் கையெழுத்தான பின்பும் ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேல் படைகளுக்கு இடையில் காசாவில் தொடர் மோதல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து மீறி வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பதிலளித்த ட்ரம்ப், அவர்கள் சரியாக நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அழிக்கப்படுவார்கள். அவர்கள் இதையே செய்து கொண்டிருந்தால் நாங்கள் உள்ளே சென்று சரி செய்ய வேண்டியிருக்கும். அது விரைவாகவும் வன்முறையான முறையிலும் நடக்கும். நான் கேட்டுக்கொண்டால் இஸ்ரேல் இரண்டு நிமிடங்களில் அங்கே செல்வார்கள். என்னால் அவர்களிடம் உள்ளே சென்று அதை பார்த்து கொள்ளுங்கள் என கூற முடியும். ஆனால் இப்போது நான் அதை கூறவில்லை. ஒரு சிறிய வாய்ப்பு கொடுக்கப் போகிறோம் என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் ஒருநாள் சர்வதேச போட்டிகளுக்கான புதிய தலைவராக வேகப்பந்து வீச்சாளர் ஷஹீன் அஃப்ரிடி நியமிக்கப்பட்டுள்ளார். முகமது ரிஸ்வானிடமிருந்து அணித்தலைவர் பதவி பறிக்கப்பட்டு ஷாஹீன் அஃப்ரிடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அணியின் ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி தலைமை பயிற்சியாளர் மைக் ஹெசன், உயர் செயல்திறன் பணிப்பாளர் அகிப் ஷாவித் மற்றும் இஸ்லாமாபாத்தில் நடந்த தேசிய தேர்வுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் ரிஸ்வானை மாற்றி அஃப்ரிடியை அணித்தலைவராக நியமிக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. ஷாஹீன் அஃப்ரிடியின் பதவிக்காலம் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலிருந்து ஆரம்பமாக உள்ளது. இவர் ஏற்கனவே பாகிஸ்தான் டி டுவெண்டி அணியின் தலைவராக செயற்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.